எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நடந்த எஸ்ஐ ஃபிசிக்கலை பற்றி பார்த்துருவோம். அது மட்டும் இல்லாமல் எஸ்ஐ TRAINING எப்போ இருக்கும், அப்புறம் வந்து இன்னும் சில ரெண்டு மூணு தகவல்கள் என்னங்கிறத நம்ம பற்றி பார்த்துருவோம். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். எஸ்ஐ வந்து ஃபிசிக்கலில் வந்து எவ்வளோ பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இரநூத்தி இருபது பேர் நேற்று பண்ணி முடிச்சிருக்காங்க. இரநூத்தி இருபது பேரில் ஓரளவுக்கு சுமாராக தான் பண்ணியிருக்கிறதா சொல்லி இது வரைக்கான தகவல். ரொம்ப பெருசாக யாருமே பண்ண மாதிரி சொல்லலை. கொஞ்சம் இந்த பிசிக்கு மட்டுமே படிச்சுட்டே இருந்திருப்பாங்களே, ரெகுலராக இருந்திருப்பாங்க, ரெகுலராக கிரவுண்டுக்கு போயிருப்பாங்களே, அவங்க மட்டும்தான் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. மற்றபடி வந்து எல்லாருமே ஒரு ஒவ்வொரு ஈவெண்ட்டில் வந்து single star single star minimum ஒரு அதிகபட்சமே ஒரு ஃபுல் ஸ்டார் போட்டவங்க ரொம்ப விரல் விட்டு எண்ணிடலாம் போல இருக்குது. அந்தளவுக்கு தான் இருந்திருக்காங்க போல இருக்குது. அதனால் வந்து இதில் அடுத்த ஸ்டேஜ் வந்து சீக்கிரமே கூப்பிடுவாங்க. இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே இன்டர்வியூக்கு கூப்பிட்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சீக்கிரமே இந்த ப்ராசஸை முடிச்சிருவாங்க. சீக்கிரமே TRAINING ஏற்றுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நம்ம அந்த அந்த இரநூத்தி இருபது பேரில் கிட்டத்தட்ட வந்து இன்டர்வியூக்கு எவ்வளோ பேரை கூப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இதுலேருந்து ஒரு பாதி வச்சுக்கோங்க, ஒரு நூறு பேர், அதிகபட்சம் ஒரு நூறு பேர் கிட்ட தான் கூப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து ஃபிசிக்கலுக்கே கொஞ்சம் பேர் வரலங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் ஹைட்டு, ஜஸ்ட்டு, அப்புறம் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா நிறைய பேர் ரிஜெக்ட் ஆகிட்டதா சொல்லி சொன்னாங்க. சரி, நம்ம அடுத்து வந்து TRAINING எப்போ இருக்கும் எஸ்ஐ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருவோம். TRAINING எப்போ இருக்கும் அப்படின்னா, இந்த PHYSICAL முடிஞ்சு இன்டர்வியூ வந்து சீக்கிரம் வச்சு முடிச்சுட்டு இன்னும் ஒரு ஒரு மாதத்து இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் இன்டர்வியூ நம்ம ட்ரைனிங்க்கு கூப்பிட்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இன்னும் ஒரு ஒரு மாதம் கழிச்சு எப்படி இருக்கும்னா, இப்போ ஆகஸ்ட் முடியுதா, செப்டம்பர், அக்டோபர், கரெக்டாக அக்டோபரில் TRAINING ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரிங்கிற ஒரு தகவல் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அக்டோபரில் கிட்டத்தட்ட இருந்துடும் மேக்ஸிமம். டிஎன்பிஏக்கு இவங்க தகவல் சொல்லியிருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. டிஎன்பிஏக்கு TRAINING ready பண்ண சொல்லி சொல்லியிருக்கிறதா சொல்லி ஒரு நம்மளுக்கு ஒரு தகவல் கிடச்சிருக்கு. சரிங்களா? அப்புறம் வந்து அடுத்த எஸ்ஐ வந்து சீக்கிரமே இருக்கும். அவங்க அடுத்த எஸ்ஐ ப்ராசஸை வந்து சொல்லி தான் இந்த ப்ராசஸை வந்து சீக்கிரம் முடிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ TRAINING சீக்கிரமாகவே இருக்கும். அப்புறம் வந்து பிசி வந்து பிசி PHYSICAL வந்து இருபதாம் தேதி நடக்குது. அதில் வந்து என்ன விஷயம் அப்படின்னா, நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, சார் வேக்கன்சி எதுவும் இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா, வேக்கன்சி எதுவும் இன்க்ரீஸ் பண்ணுவாங்களான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. அப்படி ஒரு நாள் நடக்க வாய்ப்பே இல்லை. இது வரைக்கும் அப்படி நடந்ததே இல்லை. அந்த கோவிட் டயத்தில் ஒரு பேட்ச் எடுத்து வச்சுட்டு அந்த பேட்சில் வந்து கோவிட் டயத்துக்கு நிறைய ஆள் தேவைப்படுறாங்க, அதனால் போலீஸ் அதிகமாக எடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு செலெக்ஷன் வெயிட்டிங்கில் இருந்தது. ஆள் எடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதாவது ஒரு ஒரு அடிஷ்னல் ஒரு லிஸ்ட்டை போட்டு எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இல்லை எடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா இந்த ஒரு கால்பருக்குன்னு ஒரு நிதி ஒன்று ஒதுக்கியிருப்பாங்க. அந்த நிதிக்குள்ளே தான் எடுத்து முடிச்சிருப்பாங்க. திடீர்னு ஒரு நிதி நீங்கள் கவர்மெண்ட்டை கேட்கும்போது கொடுக்க மாட்டாங்க. அதில் நிறைய நடைமுறைகள் சிக்கல்கள் நிறைய இருக்குது. அதனால் எடுக்கிறது ரொம்ப வாய்ப்பு கம்மி. யாரும் வந்து சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லைப்பா வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுறாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிசியில் மேக்ஸிமம் வாய்ப்பே இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் வாய்ப்பே இல்லை. சரிங்களா? அதனால் யாரும் சொல்கிறத நம்பி கனவு காண்டுட்டு இருக்காதிங்க.
அந்த வேக்கன்சி வந்து இப்போ அடுத்து வரக்கூடிய வேக்கன்சி வந்து பிசியாக தான் நோட்டிஃபிகேஷன் போடுவாங்க. அதனால் இதில் சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்து பிசி ரெடியாக தான் இருக்குது, சீக்கிரமே இருக்குது. நீங்கள் கவலைப்படாமல் உட்காந்து படிச்சுட்டே இருங்க, சரிங்களா? அப்புறம் உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.